ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இஸ்ரவேலின் முதிர் வயதிலே
இஸ்ரவேலின் முதிர் வயதிலே
யோசேப்பு தனக்கு பிறந்ததினால்
யோசேப்பு தனக்கு பிறந்ததினால்
இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும்
இஸ்ரவேலர் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து
அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான்.
அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான். ஹல்லேலூயா. பல வருண அங்கியை செய்வித்தான். யோசேப்புக்கு தன் தகப்பனால் கொடுக்கப்பட்ட வஸ்திரம் பல வருண அங்கி, கலர்ஸ். ஆனால் அன்னைய காலத்திலேயே தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல வருண, தன்னுடைய மகனுக்கு, தான் நேசிக்கிற மகனுக்கு பல வருண அங்கியை செய்வித்து கொடுத்தார். பல வருண அங்கியை செய்து கொடுத்தான். என் அன்பான தேவனுடைய பிள்ளையே, தகப்பன் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பன் மிக அழகாய் ஒரு அங்கியை செய்வித்து கொடுக்கிறார். தகப்ப பிள்ளையை நேசிக்கிற தகப்பனும் தாயும் இன்னைய காலங்களை குறைஞ்சிக்கிட்டு வராங்க. ஒரு காலங்களில் வேற மாதிரி இருந்தா காலங்கள் வருடங்கள் மாற மாற பெற்றோருடைய சுபாவங்களை என்ன பண்ணிக்கிட்டு தான் வருது, மாறிக்கிட்டு வருது. பெற்ற குழந்தைய ட்ரெயினில் தூக்கி போட்டு போகிறவங்களும் முச்செடியில் தூக்கி போட்டுட்டு போகிறவங்களும் இன்றைக்கி பெருகிட்டு இருக்கிறாங்க. தான் பெற்ற குழந்தையை கொன்று விடுகிற தகப்பனும் இன்றைக்கு இருக்கிறார்கள். நீங்கள் நியூஸில் படிச்சிருக்கலாம், நியூஸில் பார்க்கலாம். அப்படிப்பட்ட தகப்பன் இன்றைய காலத்தில் இருக்கு. அன்னைய காலங்கள்லேயும் அப்படிப்பட்ட மக் அப்படிப்பட்ட பெற்றோர்கள் இருந்திருக்கிறாங்க பாருங்க. ஆனால் இந்த தகப்பன் அப்படிப்பட்ட தகப்பன் இல்லை. தனக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் தான் நேசித்த மனைவியுடைய மகன், அதுவும் ரொம்ப இளைய பையன் அப்படின்னு சொல்லி அவனை நேசித்தான். அவனை நேசித்து அவனுக்கு பல வருண அப்படின்னா அன்னைய தினத்தில் அது காஸ்ட்லியான ஒரு பொருள்.
பல வருண அங்கினி, தன்னுடைய மகனுக்கு நல்ல அழகான வஸ்திரங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேசிக்கிற மகனுக்கு, மற்ற அத்தனை பேருக்கும், மற்ற பத்து பேருக்கும், ஏன்னா அதுக்கப்புறம்தான் பென்யமீன் பிறக்கிறான். மற்ற பத்து பேருக்கும் இவனை பார்க்கும்போது அப்படி கோபமாக இருக்கும், அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, சில நேரங்கள் உங்கள் பெற்றோர்கள் உங்களை நல்ல செல்வாக்கில் வளர்த்துருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களை உங்கள் சகோதரனை விட, உங்கள் சகோதரியை விட ரொம்ப செல்லமாக கூட வளர்த்துருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றிலும் சில விரோதிகள் இருக்கலாம், சில சத்துருக்கள் இருக்கலாம். ஹல்லேலூயா. அது குடும்பத்தில் இருக்கலாம், இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் தேவனோடு நெருங்கி இருக்கும்போது தேவன் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அழகான ஒரு தரிசனத்தை, ஒரு அழகான ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்க கூடும். ஹல்லேலூயா. சத்துரு அதை பறித்து விடும்படி தான் முயற்சிப்பான், அந்த வஸ்திரத்தை கழட்டும்படி தான் விரும்புவான். நீங்களும் நானும் அழகாயிருப்பதும் தேவனுக்கு மகிமையாய் இருப்பதையும் பிசாசானவன் விரும்புகிறதில்லை, சத்துரு விரும்புகிறதில்லை. அவனுடைய எண்ணமெல்லாம் நம்மை நிர்வாணப்படுத்துவதே. சிலருக்கு ஒருத்தவங்க நல்லா இருந்தால் பிடிக்காது பாருங்க, அவங்கள பழிச்சு பழிச்சு பேசி பேசி, நீங்கள் யாரையா ஒருத்தர்கிட்ட போயிட்டு, சில பேர் இருக்கிறாங்க, நான் அது மாதிரி கண்டிருக்கிறேன், அவங்கக்கிட்ட போய் இவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப சூப்பர் ஆளு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சிங்களேன், முடிஞ்சது கதை. அந்த நபரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்க பேரை கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெடுத்துருவாங்க. ஹல்லேலூயா. அப்படிதான் பேரை கெடுக்கிறதும் ஒன்று தான், அவங்கள நீங்களை நிர்வாணமாக்குறதும் ஒன்று தான். என்னங்க, அவங்க பேரை கெடுக்கிறது ஒன்று தான், அவங்கள நீங்கள் நிர்வாணப்படுத்துறது ஒன்று தான். அப்படித்தான் அநேக நேரங்களிலே நமக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் பலவிதமாய் நமக்கு அவமானங்களை உண்டு பண்ணும்படி, நிர்வாணமாக்கும்படி, அசிங்கப்படுத்தும்படி செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். இங்கே அப்படிதான் யோசேப்புக்கு விரோதமாய் அவனுடைய சகோதரர்கள் எப்போதும் அந்த ட்ரெஸ்ஸு மேலேயே கவனம். நம்ம எல்லார விட இவனுக்கு நல்ல ட்ரெஸ் இருக்கு, நம்ம எல்லாரோட ஸ்பெஷலாக இருக்கிறானே. ஹல்லேலூயா. நாம் நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, நாங்கள் நான் விசேஷமானவன். ஹல்லேலூயா. நமக்கு எதிராக சத்துரு இருக்கிறான்னா ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்மை அவமானப்படுத்தும்படி மக்கள் துடிக்கிறாங்க. சில ஆள் துடிக்கிறன்னா அர்த்தம்னா சத்துரு துடிக்கிறான், நம்மை பாவத்தில் விழத்தள்ளும்படி துடிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாம் விசேஷமானவர்களாக இருக்கிறோம்.